Hello guys, welcome back to our channel. அதாவது Ilayaraja ஒரு கோயிலுக்கு போயிருக்காரு. அந்த கோயிலுக்குள்ள நீங்க ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி, இங்க இந்த குடுமி வச்சிருக்கிறவங்க தான் உள்ள வரணும், நீங்க உள்ள வரக்கூடாது, வெளியே போங்க அப்படின்னு வெளியவே அனுப்பி விட்டுட்டாங்க. சரி, எதுக்கு ஒரு கோயிலுக்கு போனாருன்னா, அந்த கோயில்ல ஒரு ஈவெண்ட் நடக்குது, அதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு இவர் தான் பாடலுக்கு இசையெல்லாம் அமைச்சிருக்காரு. ஸோ இசையெல்லாம் அமைச்சு முடிச்சுட்டு அந்த கோயிலில் ஒரு சில மரியாதைகள் கொடுப்பாங்களா அந்த ஃபங்க்ஷனுக்கு போன விஐபிகளுக்கு. ஸோ அந்த கோயிலில் உள்ள அந்த ஜீயர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட கோயிலை சுத்திட்டு அந்த கருவறைக்குள்ள போகும்போது, சார் நீங்க எப்படி உள்ள வந்தீங்க, நீங்க வெளியே போங்க அப்படின்னு அங்க உள்ள ஒரு ஜீயர் சொல்லிட்டாரு. அதாவது அவர் அந்த கருவறைக்கு உள்ளக்க கூட போகல, அந்த கருவறைக்கு வெளியே ஒரு மண்டபம் இருக்கும், அதாவது அர்த்த மண்டபம் சொன்னாங்க, அந்த மண்டபம். அதுக்கு அடுத்தது வெளியே நம்ம நின்று சாமியெல்லாம் கும்பிடுவோம்ல, அது ஒரு கம்பிலாம் போட்டு அந்த மாதிரி இடம். அதாவது நீங்க அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே வரக்கூடாது, வெளியவே நின்றுக்கங்க அப்படின்ற மாதிரி வெளியவே நிப்பாட்டி வச்சுட்டு இவங்க மட்டும் உள்ள போயிருக்காங்க. ஸோ இதனால நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, Ilayaraja வந்து ஜாதி கொடுமையால நிறைய அடக்குமுறைகளை தாண்டி இவ்வளோ அவராகவே முன்னேறி இவ்வளோ பெரிய ஒரு ஆளா ஆயிருக்காரு, இசை ஞானி, இசை கடவுள் அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற இளையராஜாவுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா? அப்போ ஒருத்தவன் எவ்வளவுதான் படிச்சோ இல்ல தன்னோட திறமையாலேயோ முன்னேறி வந்தா கூட அந்த இடத்துக்கு போகணும்னா இவ்வளோ பெரிய ஒரு மயிர் வச்சிருந்தா தான் வந்து உள்ள போக முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு அந்த வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு நிறையா. விடுதலை பார்ட் 2ல ஒரு சூப்பரான டயலாக் வந்துச்சு. அதையும் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ ஒப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உன்னை மாதிரி சாப்பாடை நானும் சாப்பிட்றேன், நீ போடுற ட்ரெஸ்ஸே நான் போட்டுக்கிறேன், அப்போ நானும் உன்னை மாதிரி ஆயிடலாம்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறையா வந்து அதையும் இதையும் ஒப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் பெரியார் அவர்களை பார்த்து ஒரு பெரிய கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணுது. அதாவது இங்க எல்லாரும் மனுஷன் தான், ஃபர்ஸ்ட் மனுஷனை மனுஷனா பார்க்கணும். யாரு சொன்னா கடவுள் வந்து உருவாக்கும் போதே படைச்சாரா, நீ மட்டும்தான் எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், நீ மட்டும்தான் எனக்கு வந்து மந்திரம் சொல்லணும், நீ மட்டும்தான் என்னை வந்து தொட்டு பேசணும் அப்படின்னு. இப்ப வர எத்தனை கோயில்ல நீ 10 ரூபா உண்டியல்ல போடு, சாரி 10 ரூபா அந்த தட்டுல போடு, கொஞ்சம் முன்னாடி போய் நிக்கலாம். 100 ரூபா போடு, கருவறை பக்கத்துல இருந்து இப்படி நின்று சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வரலாம். 1000 ரூபா கூட சாமியை தொட்டே பேசி, சாரி சாமியை தொட்டு பார்த்து பேசி கட்டி பிடிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அந்த அளவுக்கு இன்னும் நிறைய கோயில்ல தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஏன் கருவறைக்குள்ள போக கூட விட்டா கூட பரவாயில்ல, அந்த மண்டபத்திலேயே நிப்பாட்டி நீங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவரை ஜாதி கொடுமையால நீ இந்த ஜாதியில பிறந்துட்ட, நீ உள்ள வரக்கூடாதுன்னு ரூல்ஸ் போடுறல, அப்ப ஏன் அவர் கொடுத்த அந்த மியூசிக்கை காதுல கேட்டு கோயிலுக்கு வந்து மியூசிக் போட்டிருக்கா, பாடல்களுக்கு மியூசிக் போட நீ வந்து அனுமதிக்கிற? அது மட்டும் இல்லாமல் Ilayaraja அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து 8 லட்சமோ 10 லட்சமோ என்னமோ சம்திங் டொனேஷன் கொடுத்துருக்கிறதா ஒரு நியூஸ் வந்துச்சு.
ஸோ இந்த 8 லட்சம் 10 லட்சத்துக்கிட்ட கொடுத்துமே அந்த கோயில் கலசம் இருக்குல்ல மேல அந்த கோபுரம், அந்த கோபுரத்துல இளையராஜா அவர்களை வந்து ஏற விடலையாம். ஸோ அவர் கொடுக்குற காசு வேணும், அவர் வந்து உங்களுக்கு மியூசிக் போட்டு கொடுக்கணும், அவர் போடுற மியூசிக்கை நீங்க காது குளிர கேட்பீங்க, ஆனா அவரை மட்டும் உள்ள விட மாட்டீங்க. என்னையா நியாயம் இது? இந்த வீடியோ பார்க்குற ஒரு சில பேர் வந்து மேபி நிறையா ஜாதிக்காரங்க இந்த வீடியோ பார்க்கலாம். ஏன்னா இங்கே இந்தியாவில் பிறந்துட்டா ஒரு ஒருத்தரும் ஒரு ஜாதியில தானே இருக்கும். அதில் வந்து நம்ம ஊர் சைடெலாம் டே நான் தான்டா பெரிய ஜாதி, நாங்கள் அந்த காலத்துலேருந்து அப்புறா, நாங்கள் இந்த காலத்துலேருந்து பரவ அப்புறா, நாங்கள் இதெல்லாம் வீரமானவங்க, ஏன்னா அந்த காலத்துலலாம் சண்டை செஞ்சு வெள்ளைக்காரங்களாம் கதற விட்டுருக்கோண்டா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம இங்கே வந்து பெருமை பேசிகிட்டு இருக்கோம் கைஸ். அங்கே மேலே ஒருத்தவன் நம்மளை வந்து நாயா கூட மதிக்க விட மாட்டான். ஒரு மாடை உள்ளே கூட்டு போகிறான், ஆனால் ஒரு மாடமுக்கு கொடுக்குற மரியாதையை கூட அவனை மாதிரி இருக்கிற மனுஷனா இருக்கிற நம்மளுக்கு கொடுக்க மாட்றாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஒருத்தவங்களும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, அவனை மாதிரி நம்மளும் மனுஷன்தான். அவன் கோயிலுக்குள்ள போய் மந்திரம் சொல்றான். இந்தியன் ரூல் படி யார் வேணாலும் இப்ப கோயிலுக்குள்ள போய் அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்றதுக்கான ரூல்ஸும் இருக்கு. ஸோ இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும்போது ஏன் இளையராஜாவுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு அநீதி நடந்துச்சு? இளையராஜா மாதிரி இல்லை, இளையராஜா மாதிரி இங்கே டெய்லி ஒரு ஒருத்தவன் ஒரு ஒரு கோயிலில் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான். இங்கே அம்பேத்கர் வந்து எல்லாரும் சரிசமமாக இருக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு லா அண்ட் ஆர்டரையே வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காரு நமக்கு. ஸோ இந்த மாதிரி எங்களை உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல ஒரு சில பேர், அவங்க போடுற ஜட்டி முதற்கொண்டு இவர் எழுதின ரூல்ஸ் படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க காலைல எந்திரிச்சு பல்லு விளக்குறதுல இருந்து நைட்டு தூங்குற வர ஒரு ஒரு நாளும் அம்பேத்கர் நீ வந்து இங்க படிக்கவே கூடாது, தள்ளி போ, தண்ணி எப்படி குடி அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி ஒதுக்குனாங்க அம்பேத்கர். அவரோட ரூல்ஸ் படி தான் இன்னும் உங்க வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, என்ன இதுக்கெல்லாம் என்ன ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு. நான் இன்னும் சூப்பரான வீடியோ நான் பார்க்குறேன். பாய்.